வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட பஞ்சாங்க பதிவு இதுதான் உண்மையான பஞ்சாங்க பதிவு. அதற்கு பிறகு ஆயிரத்தெட்டு பஞ்சாங்க பதிவு மனிதனால் போடப்பட்டு இருக்கிறது. அது வேறு விஷயம், அதெல்லாம் தலையிட தயாராக இல்லை. எது உண்மையான பஞ்சாங்கம்னா அவர்கள் எழுதியதுதான். அதைத்தான் நமது சேனலிலே நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த தினசரி பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா மறுதினத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால் தாங்கள் அனைவரும் அப்போதுதான் மறு தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினம் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே தாங்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம்.
தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். ஆங்கில மாதம் தேதி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம். சூரியோதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருது. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. நாற்பத்தி இரண்டு நாழிகை ஏழு வினாடி. இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு மேல் அஷ்டமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று மேலே குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல், அதாவது இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு மேல் வெளியூர் பிரயாணங்கள் எதையுமே கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த சிரார்த்த திதினா என்ன அப்படின்னா, நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்கள் செய்யக்கூடிய திதி என்று அர்த்தத்தை நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. ஆனால் இதே சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. ஆனி மாதம் வந்துடும் சாந்திரமானக்காரர்களுக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. வாசனம் குருவாசரே. கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வ பல்குனி நட்சத்திரம். அறுபது நாழிகை நாள் முழுவதும். அதாவது பூர்வ பல்குனி நட்சத்திரம் வைகாசி மாதம் பூர்வ பல்குனி நட்சத்திரம். பூர்வ பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை.
நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். சூலமானது தெற்கு. பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் காலை பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.